பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Behind everything short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. நம் அதிகாலையில் எழுந்து வேலைக்கு சென்று உழைத்து சம்பாதித்தால் நம் வீட்டில் ஸ்ரீதேவி குடியிருப்பாள் என்றும், நாம் வேலைக்கு செல்லாமல் சோம்பேறியாக படுத்து கிடந்தால் மூதேவி நம் வீட்டில் இருப்பாள் என்றும் நம் பெரியவர்கள் கூற கேட்டிருக்கிறோம். அப்படியென்றால் என்ன என்பதை இக்கதையிலிருந்து நாம் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள சில கோயில்களில் ஜேஷ்டா தேவியின் வழிபாடு இருக்கிறது. ஜேஷ்டா தேவி வேறு யாரும் இல்லை, நம் ஸ்ரீதேவி மகாலட்சுமியின் அக்கா என்னும் மூதேவி. இவளை மகாலட்சுமியின் அக்கா என்றே அழைப்பர். ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் இவளுக்கு ஒரு சந்நிதி உண்டு. இவளை பற்றிய ஒரு கர்ண பரம்பரை கதை ஒன்று உண்டு, கேட்போமா? குப்பன் ஒரு சோம்பேறி. அவனது அம்மா வயலில் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு குப்பனுக்கு கஞ்சி ஊற்றுவாள். குப்பனுக்கு கல்யாணம் செய்து வைத்தால் உழைக்க ஆரம்பித்து விடுவான் என எண்ணி திருமணமும் முடிந்தது. புது மனைவியிடம் வேலைக்கு போவதாக சொல்லிவிட்டு குப்பன் தினமும் வீட்டிலிருந்து கிளம்புவான். ஆனால் ஊரை விட்டு தள்ளியுள்ள ஒரு ஆலமரத்தடியில் படுத்து உறங்குவான். மாலையில் வீடு திரும்பும்போது களைப்பாக இருப்பது போல் நடிப்பான். மனைவியும் அவன் கை கால்களை பிடித்து விடுவாள். அறுவடை நாள் வந்தது. கணவன் நிறைய கூலி பெற்று வருவான் என மனைவி காத்திருந்தாள். குப்பனோ எந்த வேலையும் செய்யாத அவன் வெறுங்கையை வீசிக்கொண்டு வந் வந்தான் வீட்டிற்கு. அதை பார்த்ததும் அவள் மனைவிக்கு மிகவும் ஆச்சரியம். வேலைக்கு அவன் போகவில்லை என்பதே அப்போதுதான் புரிந்தது அந்த பேதைக்கு. குழும்பிக் கொண்டிருந்தது அவள் மனம். அவளது அழுகுரல் கேட்டு ஜேஷ்டா தேவியின் மனம் வருந்தியது. உடனே அந்த மூதேவி ஸ்ரீதேவியிடம் சென்று, தங்கையே, என் நிலைமையை பார்த்தாயாம்? சோம்பேறிகளுக்கு என்னை தான் ஒப்பிடுகிறார்கள். நான் அந்த விவசாயி குப்பனுக்கு நிறைய பொருள் கொடுக்கப் போகிறேன் என்றாள் மூதேவி. லக்ஷ்மியும் தலையசைத்தாள். மாறுவேடத்தில் கிளம்பிய ஜேஷ்டாதேவி என்னும் மூதேவி குப்பனிடம் தங்க காசுகள் கொண்ட பானையை கொடுத்தாள். அதை அவன் மனைவியிடம் ஒப்படைத்தான். குப்பனின் மனைவி கணவனை பலவாறாக பாராட்டி தள்ளிவிட்டாள். ஆனால் அன்றிரவே அதை பேணி பாதுகாக்காமல் இருந்ததால் அது திருட்டு போய்விட்டது. இதை அடுத்து ஜேஷ்டாதேவி அடுத்து என்ன செய்து அவனை காப்பாற்றலாம் என்று நினைத்தது. அவனுக்கு மோதிரம் ஒன்றை கொடுத்தாள். அந்த குப்பன் அதையும் சரியாக பாதுகாக்காமல் குளிக்கும் பொழுது தண்ணீரில் தவறவிட்டான். மோதிரமும் துளைந்தது.
அந்த விவசாயி குப்பன் மட்டுமல்ல, ஜேஷ்டாதேவியும் வருத்தப்பட்டாள். மறுபடியும் தன் சகோதரி ஸ்ரீதேவியிடம் சென்றாள் ஜேஷ்டாதேவி. தங்கையே, நான் அவனுக்கு இரண்டு பொருட்கள் கொடுத்தேன். அவன் அதை துளைத்து விட்டான். இன்னொன்று திருட்டு போய்விட்டது. அவனிடம் நிலைக்குமாறு ஒரு பொருள் நீதான் கொடு ஏன் என்று கேட்டாள் ஜேஷ்டாதேவி. அதற்கு திருமகள் ஸ்ரீதேவி, சகோதரி ஜேஷ்டாதேவியே, உழைப்பு இல்லாமல் கிடைக்கும் எந்த பொருளும் நிலைக்காது எனவும், அவன் உழைக்க வேண்டும், அதில் கிடைக்கும் பொருளே நிலைக்கும் என்பதை அவனிடம் நீ எடுத்து சொல் என்று ஸ்ரீதேவி ஜேஷ்டாதேவியிடம் சொல்லிவிட்டாள். ஜேஷ்டாதேவியும் உழைப்பின் பெருமையை அவனிடம் சொல்ல சொல்ல அவன் அதை புரிந்து கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான். அவன் மனைவியும் தாயும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தனர். அக்காலத்தில் மன்னர்கள் போருக்கு கிளம்பும் போது ஜேஷ்டாதேவியின் சன்னதிக்கு சென்று எதிர்நாட்டு மன்னர்களுக்கு சோம்பலை கொடு என வேண்டுவார்கள். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உழைப்பின்றி ஊதியமில்லை. நம் கடின உழைப்பால் நாம் எப்பேற்பட்ட பொருட்களையும் வாங்க முடியும் என்பதை இக்கதை உணர்த்துகிறது. சோம்பலை தவிர்ப்போம், முன்னேறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.